தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கண்டிப்பாக சிஎஸ்கே வந்து ஃபைனல் வரும்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அட்லீஸ்ட் பிளே ஆஃப் வரும்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஏன் வரல அப்படின்னா, முக்கியமான டைமில் வந்து பிளேயர்ஸ் இன்ஜுரி ப்ளஸ் வந்து பத்திரானா அண்ட் முஸ்தபிஜூர் வந்து இல்லை. ஸோ பவுலிங் யூனிட் மொத்தமாக க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் ஒரு முக்கியமான ரீசன் தான். அண்ட் then வந்து ஆர்சிபியோட கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கணும். ஜெயிச்சிருந்தா நம்ம கண்டிப்பாக ஆர்ஆரை போட்டு இப்போ ஃபைனல் வந்திருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த தடவை பிளே ஆஃப் வராதனால நெக்ஸ்ட் டைம் வந்து இங்கே ஃபைனலில் ஒரு செமிஃபைனலோ இங்கே சென்னையில் நடக்காது. அதுவும் ஒரு முக்கியமான வருத்தமாக இருக்குது. ஸோ அஸ் அ தோனி ஃபேனாக நம்ம போய் அட்லீஸ்ட் ஃபைனலில் பார்க்கலான்ட்டு போகிறோம், அவ்வளோதான்.
Dhoni is one of the best captain for India. அவங்க இல்லாத வந்து அது எவ்வளோ நமக்கு எவ்வளோ ச பெருமையாக இருந்துச்சு. ஸோ தோனி போகிறதுக்கு ரொம்ப பாதையாக இருக்குது. பட் திருப்பி நம்ம டீம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு அவங்க திருப்பி வருவாங்க. ஏதாச்சும் அப்பப்போ வந்து இந்த மாதிரி நடக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபீல் ஆகிறதுக்கு ஃபீல் ஆகக்கூடாது. ஏன்னா Dhoni is one of the best captain for the whole India. அவங்க எந்த டீ எந்த டீமில் இருந்தாலும் சரி, நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவோம். சிஎஸ்கே வந்து ஃபைனலில் கலந்துக்கல, அப்பப்போ இந்த மாதிரி நடக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு இது ஒரு எவ்ரி வருஷம் நடக்கும்ல. ஸோ அந்த அந்த டைமில் கம்பல்சரி வருவோம், திருப்பி வருவாங்க சிஎஸ்கே. They will prove, அவங்க ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு டைம் அப்பப்போ வந்து அந்த சைடு இந்த சைடு போவோம். நிறைய மற்ற சிஎஸ்கே சேர்ந்து நிறைய டீம்ஸ் வரல. ஸோ அதுக்காக தான் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. C S K is one of the best, always the best. எனக்கு நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுறது வரல. As a C S K fan I came with C S K T-shirt.
ஃபைனலெல்லாம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் கேகேஆர் ஜெயிக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஸ்ரேயஸ் ஐயருக்கோசரம் நல்லா கேப்டன்சி பண்ணியிருக்காரு. கொஞ்சம் தோனியோட கடைசி சீசனாக இது இருக்கக்கூடாது. ஏன்னா எப்படியும் அவர் இங்கே தான் முடிக்கணும். அதனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஆடுவார்ன்ற நம்பிக்கை இருக்குது. இது ஒன்றும் கடைசி சீசனாக தோனிக்கு இருக்காது. அப்படியே இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்த வருஷத்துலேருந்து எப்படியும் சென்னை தான். ஏன்னா அஞ்சு கப் அடிச்சதுனால சரி ஒரு இந்த வாட்டி ஒரு புதுசாக யாராவது அடிக்கட்டுமே அப்படின்னு பார்த்தோம். அதில் கேகேஆர் அடித்தா சந்தோஷமாக இருக்குது. நம்மளுக்கு லக்கு இல்லைண்ணா, அவ்வளோதானே அன்றைக்கி. ஏன்னா அவ்வளோ நேரம் அடிச்சது ஒரு ரெண்டு பாலில் தான் நம்மளுக்கு மேட்சே போச்சு. அந்த ரெண்டு பால் லக்கு இல்லாமல் அந்த பால் சிக்ஸ், ஏன்னா முதல் பாலே சிக்ஸ் அடித்தா தோனி, முடிக்க வேண்டிய மேட்ச் தான். அன்றைக்கி லக்கு வந்து ஆர்சிபி பக்கமாக போயிடுச்சு. அட்லீஸ்ட் அவங்க வந்திருந்தாலாவது கப்பு ஜெயிச்சிருந்தாலும் சந்தோஷப்பட்டிருப்போம் இவ்வளோ அட்டகாசம் பண்ணதுக்கு. கடைசியில் அவங்களும் வரல. கடைசியில் கேகேஆர், ஏன்னா கண்டிப்பாக சென்னை பிளே ஆஃபில் வந்துன்னா எப்படியா தட்டி வந்திருக்கும். சரி இந்த தடவை சரி கேகேஆர் புதுசாக ஒன்று பார்ப்போமேன்னு தான் வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை.
முக்கியமான பவுலர்ஸ் எல்லாம் முக்கியமான சமயத்தில் வெளில போயிட்டாங்க. They played well. கடைசியில் they came very close. It was a close match against Bangalore. Win பண்ணியிருந்தாங்கன்னா என் சிஎஸ்கேக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்போம் அன்றைக்கி. We will always be a C S K fan. Yeah.
இன்னைக்கு good we want a good cricket match. We are not supporting anybody. We want a good high scoring match.
நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தது வந்து சிஎஸ்கே ஃபைனல்ஸ்க்கு வரும், சென்னை மண்ணில் வந்து கப் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த இந்த இயர் வந்து டிசப்பாயிண்டட். பட் நெக்ஸ்ட் இயர் டெஃபினட்டாக will come back, bounce back. இல்லை, it's a team effort. அவங்களுடைய பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இது பர்டிகுலராக ஒருத்தர் வந்து ஒருத்தர் மேலே நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. They give their best.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.